வணக்கம் நண்பர்களே. அமெரிக்கா இப்போ ரீசெண்டாக டாரிஃப் இந்திய பொருட்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் சொல்லி இந்த ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை விட முக்கியமானது ரீசெண்டாக RBI கவர்னர் வந்து சொன்னது என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த வீடியோவில் இந்தியாவில் மானிட்டரி பாலிசி, அதாவது பணவியல் கொள்கை, வேர்ல்டு ட்ரேட் வார், உலக அளவில் வர்த்தக போர், இந்த மாதிரி இருக்கிற டாரிஃப் பிரச்சனையும் RBI கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா இதை பற்றி என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் எதுக்காக இதை தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா உங்களுடைய வீட்டுக்கடன் மற்ற கடன்களுடைய வட்டி விகிதம் மாற்றத்துக்கு உருவாகிறது, உங்கள் சேமிப்பினுடைய வட்டி விகிதங்கள், உங்கள் தொழிலுக்குமே அதனுடைய நேரடி தாக்கம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். அதனால தான் இதை நீங்கள் பார்க்குறது தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம்னு சொல்கிறேன். RBI என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சமீபத்தில் நடந்த மூணு நாள் மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங், அதில் வந்து முக்கியமாக ரெப்போ ரேட் வட்டி விகிதத்தை வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதத்தை அப்படியே மாற்றாமல் அதே லெவல்லே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டாண்டிங் டெபாசிட் ஃபெசிலிட்டி அதை வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டும், மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டும் அதுவும் மாற்றம் இல்லாமல் அதே லெவல்லே வச்சுருக்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன? வங்கி கடனுடைய வட்டி வந்து உங்களுக்கு இப்போ மாறாது, குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படியே தான் இருக்கும். ஏன்னா RBI வந்து ஏற்கனவே நூறு பாயிண்ட் வரை குறைச்சிருக்காங்க, அதாவது ஒரு பர்சன்ட் கிட்ட ஏற்கனவே குறைச்சிட்டாங்க இந்த பிப்ரவரியிலேருந்து. ஸோ RBI யும் கவனிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் குறையுதுங்கிறாங்க, ஆனால் பொருளாதாரத்தினுடைய ஸ்டெடினஸ் வந்து மாறாமல் இருக்கணுங்கிறது அவங்களுடைய கவனம். சரி, RBI கவர்னர் என்ன எச்சரிக்கை கொடுக்குறாருன்னா, உலக வர்த்தகத்தில் நடக்கிற இந்த டாரிஃப் சண்டை, குறிப்பாக அமெரிக்கா நமக்கு எதிர்ப்பாக பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஒரு சவாலான விஷயம்தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் பெரிய பாதிப்பு உடனே ஏற்படாது. ஏன்னா அமெரிக்கா பண்ணுறது வந்து மற்ற நாடுகளுக்கு அவங்க வரி போடுற காரணம் வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு வரி அதிகமாக போட்டால் உள்நாட்டு உற்பத்திக்கு உதவி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கேருந்து வர்றது வரி அதிகமாக போட்டு விலையை கூட வச்சா அவங்களோட விலையை விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது அவங்களுடைய கணிப்பு. ஆனால் அதனுடைய பாதிப்புகள் மிக அதிகமாக அமெரிக்காவுக்கு தான் இரு இருக்கும் என்பது நம் கருத்து. நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டு அமெரிக்காவில் மட்டும் இல்லை, அஃப்கோர்ஸ் அமெரிக்காவில் வந்து நமக்கு ட்ரேட் சர்ப்ளஸ் அதிகமாக நம்ம எக்ஸ் இம்போர்ட் பண்ணுறத விட அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். சைனா பொறுத்தளவுக்கு அதிகமாக இம்போர்ட் பண்ணுற எக்ஸ்போர்ட் பண்ணுறது கம்மியாகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம பொருள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக டாரிஃப் பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது எக்ஸ்போர்ட் டிமாண்ட் குறைஞ்சதுன்னா நமக்கு நம்மளுடைய பொருள் விலையேற்றத்துக்கும் வாய்ப்பு ஏற்படலாம். ஏன்னா இங்கே லெட்டர் உற்பத்தி செலவுகளாக வருது, பணப்புழக்கம் குறையிறதுனால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் நம்ம நாட்டு பொருளாதாரம் எப்படி இருக்குன்னா வளர்ச்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ரோபஸ்ட், உறுதியாக இருக்குங்கிறாங்க. அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, வளர்ச்சி உறுதியாக இருந்தால் கூட நம்ம எதிர்பார்ப்பு அளவுக்கு இல்லை, அதை விட கம்மியாக தான் இருக்குது. அதுதான் உண்மையானது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான வளர்ச்சி கணிப்பு வந்து, அதாவது ஜிடிபி குரோத் வந்து ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறாங்க. அதாவது காலாண்டு ஒன்றில் வந்து ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டும், ரெண்டாவது காலாண்டில் ஆறு புள்ளி ஏழு சதவீதமும், மூன்றாவது காலாண்டில் வந்து ஆறு புள்ளி ஆறு சதவீதமும், கடைசி காலாண்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆறு புள்ளி மூணு சதவீதமாக இருக்கலாம்னு கணிப்பு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் மழை இப்போ நல்லா பெய்துட்டு விலைவாசியெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, கட்டுமானம் மற்ற கமர்ஷியல் ஆக்டிவிட்டி ட்ரேட்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்கிறதுனால பொருளாதாரத்தை அதுதான் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம உள்நாட்டு சந்தை மிகப்பெரிய சந்தை, அதுவும் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. பணவீக்கத்தை பற்றி போ பேசும்போது ஹெட்லைன் இன்ஃப்ளேஷன், அதாவது அதிகமான விலைவாசி உயர்வுங்கிறது இப்போ இல்லை. அதனால தான் அவங்க வட்டி விகிதத்தை மாற்றாம வச்சுருக்காங்க. பட் உணவு விலைகள், அதாவது ஃபுட் ஐட்டம்ஸ், உணவுப் பொருட்களுடைய விலைகள் வந்து குறிப்பாக காய்கறிகள் வந்து ரோலர் கோஸ்டர், அது திடீர்னு ஏறுது இறங்குது, அது ஒரு கணக்கே சொல்ல முடியாத அளவுக்கு அது போய்கிட்டு இருக்கு. ஆனால் உணவு இப்போ எரிபொருள், அதாவது பெட்ரோலியம் ப்ராடக்டை தவிர்த்து மற்ற எல்லா அடிப்படை பொருட்கள் உள்ள இது வந்து நாலு சதவீதத்துக்குள்ளே தான் இருக்குது. அதுதான் வந்து ஸ்டடியாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம். கவர்னர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வருஷத்தினுடைய கடைசி காலாண்டு, நாலாவது காலாண்டில் கொஞ்சம் விலைவாசி கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேபி இந்த இந்த ட்ரேட் வார் இதனுடைய எஃபெக்டினுடைய எஃபெக்ட் கொஞ்சம் லேட்டாக தெரியும்னு சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன். சரி, உலக நிலைமை எப்படின்னா, இந்தியா வந்து தனியாக போராடுறது கிடையாது. உலக அளவில் இந்த பொருளாதார சவால்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அரசியல் குழப்பம் அங்கங்கே இருக்குது, குறை சில இடங்கள் குறைஞ்சிருந்தா கூட வர்த்தகம் சம்பந்தமான பிரச்சனைகள் கூடிக்கொண்டு தான் இருக்கிறது. அதனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் இன்னும் முன்னேறிய நாடுகளில் வந்து இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் வந்து குறைக்கிறதுக்கு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. மிக அதிகமான பணவீக்கமாக இருக்குது. அதே மாதிரி பப்ளிக் டெட், பொது கடனும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு கொடுமை கிடையாது. ஸோ கவர்னர் நம்பிக்கையாக சொல்கிறபடி பார்த்தா நமக்கு உறுதியான அடித்தளம், நம்மளுடைய எக்கனாமிக் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்ல பஃபர் இருக்குது நம்மகிட்ட தாங்கிறதுக்கு, ஷாக்கு தாங்கிறதுக்கு. ஸோ அதனால் நீண்ட காலத்துக்கு நமக்கு இந்த பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்காது என்பது தான் உண்மை. இப்போ சவால் என்னென்னா, அமெரிக்க டாரிஃப் வந்து அவங்க இந்தியா மாதிரி வர நாடுகளுக்கு எல்லாம் போடுற மாதிரி மற்ற நாடுகளும் ஆரம்பித்தார்கள் என்றால் அதனால் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கலாம். பொதுவாக நம்ம நாட்டில் வந்து டெக்ஸ்டைல்ஸ், இரும்பு, அலுமினியம், சில கெமிக்கல் பொருட்கள்லாம் இந்த ஏற்றுமதி, அமெரிக்க ஏற்றுமதியில் தடங்கள் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதனால் ஒட்டுமொத்தமாக எக்ஸ்போர்ட் பாதிக்குமானா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அமெரிக்கா மட்டும் சார்ந்து இருக்கவில்லை.
பட் எக்ஸ்போர்ட் அதிகமானால் தான் பணத்தினுடைய நம்மளுடைய ரூபாயினுடைய மதிப்பும் அதிகமாகும். அது எக்ஸ்போர்ட் குறைய ஆரம்பிச்சதுன்னா ரூபாயினுடைய மதிப்பும் குறைய ஆரம்பிக்கும். அதனால் வெளிநாட்டு முதலீடுகளும் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நாட்டில் விலைவாசி உயர்றது கொஞ்சம் இதனுடைய எஃபெக்ட் அதெல்லாம் வந்து, பட் இதெல்லாம் வந்து மிக அதிகமான பாதிப்பு இருக்காது என்பதே நம் கருத்து. காரணம் என்னென்னா, நம்ம வந்து மிகப்பெரிய சந்தை, உலகத்தில் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய சந்தை நமக்கு. அதனால் இந்த உள்நாட்டு டிமாண்டே அதிகம். அதே மாதிரி அரசாங்கம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது ரோடு போடுறது அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா செலவழிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மோசமான சூழ்நிலை கூட இந்த அடிப்படை கட்டமைப்பின் காரணமாக நம்ம வளர்ச்சி வந்து ஆறு சதவீதத்துக்கு மேலே தான் இருக்குது. ஆனால் நாம் வளர்ந்த நாடாக மாறுவதற்கு ஆறு சதவீதம் போதுமானதாக அல்ல. எட்டு சதவீதத்துக்கு மேலே, பத்து சதவீதம் என்று சொல்லுகிறார்கள். அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. பட் எட்டு சதவீதத்துக்கு மேலேயாவது இருக்கிறதுக்கு இன்னும் நாம் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ என்ன டேக்அவே இந்த RBI மீட்டிங் சொன்னதுலன்னா, நமக்கு வட்டி விகிதங்களில் எந்த மாற்றமும் இப்போது இல்லை. இப்போவே அது கொஞ்சம் குறைந்தான் இருக்குது. அதனால் வீட்டு லோன் வாங்கன்னு நினைக்கிறவங்க இப்போ வாங்குறது நல்லது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் கூடும்போது நிலைமை மாறுவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் இப்போவே வீட்டு லோன் வாங்கணும்னு நினைக்க பிளான் பண்ணுறவங்க வாங்குவது அவர்களுக்கு பலனாக அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. அமெரிக்காவினுடைய வெற்று மிரட்டலுக்கு இந்த டாரிஃப் வார் அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்காக மொத்தமாக அதை கண்டுக்கவே வேண்டாம் இல்லை, அவங்க பயந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நமது உள்நாட்டு தேவையே அதிகம். அதை நாம் முதல் கவனித்து விட்டு, ஓகே வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் அதிகமெல்லாம் இம்போர்ட் மட்டும் பண்ணால் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இஷ்யூஸ்லாம் வரும். அதனால் பண மதிப்பு பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதை ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியாச்சு, நம்ம பேசும்போது சொன்னோம். ஆகையினால் இந்த வர்த்தக போர் நட டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்ததன் காரணமாக நமக்கு உடனடியாகவோ அல்லது மீடியம் டேர்ம்லேயோ பெரிய பாதிப்பு எதுவும் வரப்போகிறதில்லை என்பதே நம் கருத்து. இதில் ஜோக் என்னென்னா, ஒரு நண்பர் கேட்குறாரு, அமெரிக்கா நமக்கு இப்படி திடீர்னு டாரிஃப்லாம் போட்டாங்களே, அது என்ன என்ன பிரச்சனை, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற. அதுக்கு ஒரு ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, எப்பா அது வேற ஒன்றும் இல்லை, நீ உன் கேர்ள் ஃப்ரெண்டை வந்து நான் I love யூன்னு சொல்கிற, ஓ அவளும் வந்து ஆமாம்மா I love you too, but நீ எப்போ வரும்போதெல்லாம் என்னை பார்க்க வரும்போதெல்லாம் எனக்கு நீ கிஃப்ட் வாங்கிட்டு வரணுங்கிறா. அதுதான் டாரிஃபு. ஏன்னா நட்பு தொடருது, ஆனால் கொஞ்சம் செலவும் அதிகமாகுது. ஏன்னா அமெரிக்கா வந்து இந்தியா நம்ம நட்பு நாடு தான் சொல்லிக்கிட்டே அவங்க இந்த அட்டுழியத்தை செய்கிறாங்கங்கிறது தான் இந்த ஜோக்கினுடைய தாத்பரியம். நன்றி, வணக்கம்.